பார்க்குறது ஒரு பெருமை. உங்களையெல்லாம் சந்திக்கிறதே மிகப்பெரிய இறைவனுடைய பிரபஞ்சம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விஷயங்கள் பதிந்து கிடக்குது. அதை வந்துட்டு எல்லாரும் பகிர்ந்துக்கணும். அப்போ தான் இந்த ஜோதிட கலை மிகவும் உயர்ந்து அடுத்த சங்கதிகள் அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வியல் வழிகாட்டுதல். ஒரு ஆண் பெண் ஜாதகத்தை இணைக்கும் போது பெண்ணுடைய ஜாதகம் பலமாக இருக்கும். ஆணுடைய ஜாதகம் பலகீனமாக இருந்தாலும் பெண்ணுடைய ஜாதகம் பலமாக இருந்தால் வாழ்க்கையில் சமூகத்தில் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துருவாங்க. ஆணுடைய ஜாதகம் எவ்வளோ பலமாக இருந்தாலும் பெண்ணுடைய ஜாதகம் பலகீனம் ஆயிடுச்சுன்னா ஃபெயிலியர், திருமண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆயிடும். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் எடுத்த உடனே பார்த்தோம்னா நவாம்ச லக்கணத்தில் ஒரு நீச்சகிரகம் இருந்துட்டா அவங்க திருமண வாழ்க்கையில் ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. எவ்வளோ ஆராய்ச்சி வேணாலும் பண்ணுங்க, திருமண வாழ்க்கையில் ஃபெயிலியர் ஆயிடுவாங்க.
ஐயா, பெண்ணோட ஜாதகத்துல நவாம்சத்துல நீச கிரகம்.
நீச்ச கிரகம். இப்போ இங்கே என்ன கிரகம் நீச்சம்? சூரியன். இங்கே சூரியன் இருந்துட்டா எல்லாம் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு குழந்தை திடீர்னு ஒரு இடத்துல ஒரு கட்டத்தில் போய் டக்குன்னு அவுட் ஆயிடும். ஒன்று பொருளாதார ரீதியாக படுபாதாளத்துக்கு போயிடுவாங்க, இல்லைன்னா ஆண் வாரிசு இருக்காது, இல்லைன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க. இது என்னுடைய அனுபவத்தில் நிறையா ஜாதகத்தை பார்த்துருக்கேன். அதே மாதிரி தான் ஆண் ஜாதகத்திலையும் நவாம்ச லக்னத்தில் நீச்சகிரகம் இருக்கக்கூடாது. ஆண் பெண் ஜாதகங்களில் நவாம்ச லக்கணத்தில் நீச்சகிரகம் இருந்துவிட்டால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை ரெண்டு பேர்த்துக்குமே அதே மாதிரி நவாம்ச லக்கணத்தில் நீச்சகிரகம் இருந்து மாட்டிட்டுதுன்னா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஒன்றும் வேலையாகாது. சாதாரண நிலையில் இருக்கிறவன் நல்லா உயர்ந்த அந்தஸ்துக்கு போயிடுவான். உயர்ந்த அந்தஸ்துல இறங்கி படிப்படியாக இறங்கி எல்லாம் லாஸ், பொருளாதாரம் கீழ்நிலைக்கு போயிடுவான். இதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஒன்று ஆண் வாரிசு இருக்காது, ரெண்டாவது கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க, அல்லது டெத் ஆயிடுவாங்க. நிறையா ஜாதகம் இப்படி கன்ஃபார்மாக பார்க்க முடியும். இந்த மாதிரி ஜோதிடத்தை ராசி கட்டத்தையும் நவாம்ச கட்டத்தையும் நன்கு ஆராய்ஞ்சு தான் பொருத்தம் போடணும்.
ம்.
ஒரு இடத்துல ஏமாந்துட்டாலும் அந்த ஏமாந்தது அங்கே அது அவங்களுடைய வாழ்நாளையில் வேலை செய்யும். சாதாரண அதாவது ஒருவருக்கு ஜோசியம் ஈஸியாக பார்த்துடலாம், பொருத்தம் போடுறது தான் மிக கடினம்.
உண்ம.
ஏன் தெரியுமா? நாம் இணைக்கிறத வச்சு தான் அவங்க ஒரு சங்கதிகளே உருவாகிறாங்க. 1000 வருடத்திற்கு அவங்க பெரியவங்க சொல்லுவாங்க, 1000 வருஷத்துக்கு 1000 காலத்து பயிர்கள்.
ஆயிரங்காலத்து பயிர்.
நாம் ஒரு சங்கதிகளை இணைக்கிறோம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே இணைக்கிற மாதிரி தான். அதனால் பொருத்தம் போடுறதுல ரொம்ப திருத்தமாக போடணும். இவ்வளோ நேரம் பேச வாய்ப்பளித்த அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றினை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.